வணக்கம் வள்ளுவரே, வீடு பேறு அடையணும்னா நம்ம என்ன செய்யணும் வள்ளுவரே? அப்பனே, ஒரு ஊருக்கு போகணும்னா அதுக்கு ஏற்பாடு பண்ணணும். எந்த ஊருக்கு போகிறோமோ அந்த திசையில் பயணிக்கணும் இல்லையா? இருந்த இடத்துல இருந்துக்கிட்டு எந்த ஏற்பாடும் பண்ணாமல் ஊருக்கு போகணும்னு ஆசைப்பட்டால் மட்டும் ஊருக்கு போயிட முடியுமா? அது மாதிரி வீடு பேறு அடையணும்னு தலைப்பட்டால் நாம் பற்றுகளை துறக்கணும். அப்படி பற்றுகளை துறக்காமல் இருந்தோம்னா ஆசை வலையில் அகப்பட்டுக்கிட்டு பிறவி தோறும் அல்லல் பட வேண்டியதுதான். இதைத்தான் தலைப்பட்டார் தீர துறந்தார் மயங்கி வலைப்பட்டார் மற்றையவர்னு துறவதிகாரத்தில் 348வது குறளாக எழுதி வச்சேன். அருமையாக வழிகாட்டிட்டீங்க வள்ளுவரே. தலைப்பட்டார் தீர துறந்தார் மயங்கி வலைப்பட்டார் மற்றையவர். மீண்டும் மீண்டும் பிறப்பு எடுத்து இந்த பிறவி கடலில் உழலாமல் வீடு பேற அடைய தலைப்படணும்னா முதல்ல பற்றுக்களை எல்லாம் நாம் துறக்கணும். இல்லைன்னா ஆசை வலைகளில் அகப்பட்டுக்கிட்டு மீண்டும் மீண்டும் பிறவி எடுத்து துன்பப்பட வேண்டியதுதான்னு அருமையாக வழிகாட்டிட்டீங்க வள்ளுவரே. நன்றி வள்ளுவரே. இந்த பதிவு உங்களுக்கு பிடித்திருந்தால் மற்றவர்களுக்கும் பகிருங்கள். தொடர்ந்து திருக்குறள் தெளிவோம் பகுதியை கேட்க பாரத மணித்திருநாடு சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். நன்றி, வணக்கம், ஜெய் ஹிந்த்.